Welcome to PTN Cinema. நேற்றைய தினம் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு வடசென்னையில் உள்ள செந்தோ தாமஸ் முதியோர் இல்லத்தில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் கட்சி தொண்டர்களும் நிர்வாகிகளும் எல்லோரும் அங்கு சென்று முதியோர் இல்லத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடினர். அங்கு கொண்டாடிவிட்டு மதிய உணவு எல்லா முதியவர்களுக்கும் தேவையான பொருட்களையும் வழங்கிவிட்டு மதிய உணவு அருந்திவிட்டு அங்கேயே பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் உணவு அருந்திவிட்டு அங்கு ஒரு வயதான பாட்டிக்கு அன்னத்தை ஊட்டிவிட்டார். கேப்டன் விஜயகாந்த் அவர் போலதான் தனது மனைவியும் என்று சொல்வார்கள். அதுபோலதான் புரட்சி கலைஞர் எவ்வழியோ அவ்வழிதான் துணைவியார் அவர்களும். நேற்றைய தினம் அங்கு கிறிஸ்துமஸ் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நமது புரட்சி கலைஞர் பல முறை சொல்லியிருக்கிறார், என் மனைவி வந்து சாதாரண இது கிடையாடா, எனக்கு ஒரு சக்திடா, நிஜ சக்திடா அப்படின்னு சொல்லி பல முறை சொல்லியிருக்கிறார். அதற்காண்டி தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அரசியல் பிரச்சாரத்தில் செல்லும் போது எல்லாம் தன் மனைவியை கூட அழைத்து கொண்டு செல்லுவார். எந்த ஒரு தைரியம் எல்லாமே வேணும். அதற்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே கொண்டு வந்தார். அதனால தான் அந்த தைரியத்தில் தான் கேப்டனை போல கேப்டன் மனைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தைரியமாக களத்தில் இறங்கி எல்லா பணிகளையும் செய்கிறார். கிறிஸ்துமஸ் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அங்கிருந்து கேப்டன் விஜயகாந்த் மனைவி சென்றார்.